Hi friends, welcome to SR IAS academy. நான் உங்கள் தாமோதரன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் பகுதி ஆ, அதில் இலக்கணம். இலக்கணத்தில் மொத்தம் 21 டாபிக் இருக்குது, நமக்கு தெரியும். ஸோ அதில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஓகேங்களா? அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் அப்படின்னா, ஃபஸ்ட்டு தமிழில் அகர வரிசை அப்படின்னா நம்மளுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அகர வரிசைனா என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள். ஸோ இந்த மூணு தான் தமிழில் உள்ள எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள்னால் நமக்கு தெரியும், அ ஆ, இ ஈ, உ ஊ, ஏ ஏ, ஐ, ஓ ஓ, ஔ, ஆயுத எழுத்துங்கிறது அக்கு. ஓகேங்களா? ஸோ தமிழ் உயிரெழுத்துக்களில் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா, உயிரெழுத்துக்கள் மொத்தம் நமக்கு 12. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மெய்யெழுத்துக்கள். ஸோ மெய்யெழுத்துக்கள் இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இ, இர், இல், இவ், இல், இல், இர், இன். மொத்தம் மெய்யெழுத்துக்கள் எத்தனை இருக்குது அப்படின்னா, மொத்தம் மெய்யெழுத்துக்கள் 18. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த 18ம் 12ம் சேர்ந்தது தான் நம்மளுக்கு என்ன சொல்கிறாங்க, உயிர்மெய் எழுத்துன்னு சொல்கிறாங்க. உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் இணைவதால் உண்டாகும் எழுத்து உயிர்மெய் எழுத்து எனப்படும். ஓகேங்களா? அதாவது இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு கூட்டல் ஆ கா. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி 12 உயிரெழுத்துக்களும் 18 மெய்யெழுத்துக்களும் சேர்ந்தது தான் இந்த 216 உயிர்மெய் எழுத்துக்கள். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு உயிரெழுத்து என்னென்னு தெரியுது, மெய்யெழுத்துக்கள் அதோட வரிசை என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்துனா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த பேசிக் கான்செப்ட் தெரிஞ்சால் நம்ம என்ன பண்ணிடலாம், ஸோ இந்த அகர வரிசையில் கண்டிப்பாக ஒரு கொஷின் டிஎன்பிஎஸ்சியில் இருக்குது, கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான டாபிக் தான். ஸோ நம்ம கொஷின் டிஸ்கஸ் பண்ணும்போது நம்மளுக்கு உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் இயர் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு. ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு வரிசையாக நம்ம என்ன பண்ணலாம், ஒவ்வொரு கொஸ்டின்ஸாக நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின், உயிர், ஆடு, ஐந்து, ஔவை, எளிமை, இரக்கம். ஸோ இந்த கொஷின் எல்லாமே பாருங்கள். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னவா இருக்குது, உயிரெழுத்தாக இருக்குது. ஸோ உயிரெழுத்தோட வரிசை நம்மளுக்கு தெரிஞ்சாலே என்ன பண்ணிடலாம், ஈஸியாக இந்த கொஷின் அட்டன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு உயிரெழுத்தோட வரிசை என்ன, ஆ, அப்போ ஆடு. ஓகேங்களா?
ஆக்கப்புறம் இ, அடுத்தது ஈக்கு அப்புறம் என்ன வரணும்? உ, ஊக்கு அப்புறம் ஏ, ஏக்கு அப்புறம் ஐ, ஐக்கு அப்புறம் ஔ. ஓகேங்களா? ஸோ அப்போ கொஷின் பார்த்தோன்னே நம்ம என்ன பண்ணிடலாம்? ஈஸியாக இதை டிக் பண்ணிடலாம். ஸோ அப்போ இதோட ஆன்சர் என்ன? ஆப்ஷன் இ. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், தரங்கம், தையல், திட்பம், தோடு. ஓகேங்களா? இப்போ இதில் தா வரிசையில் எல்லா கொஷின்ஸும் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இதோட சொல் எல்லாமே என்ன வரிசையாக இருக்குது? தா வரிசையாக இருக்குது. ஓகேங்களா? தரங்கம், தையல், திட்பம், தோடு. அப்போ தா வரிசை நம்மளுக்கு தெரிஞ்சால் என்ன பண்ணிடலாம்? ஈஸியாக அந்த கொஷின் அட்டன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தா, அதுக்கப்புறம் என்ன வரணும்? தா வரணும். தாள இல்லை, அப்புறம் தி. அப்போ தரங்கம், அதுக்கப்புறம் திட்பம். ஸோ தரங்கம் திட்பம் எங்கே வருதுன்னு பாருங்கள், ஆப்ஷன் இ. ஓகேங்களா? அப்போ இதுக்குண்டான ஆன்சர் என்னது? ஆப்ஷன் இ. அடுத்த கொஸ்டின், கிளி, தேனி, தையல், பழம், மான், ஓணான், ஆசிரியர். ஓகேங்களா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு உயிரெழுத்துக்களோட வரிசை இருக்கான்னு பாருங்கள். உயிரெழுத்துக்களோட வரிசை இருக்குது. ஆசிரியர், ஓணான். அப்போ ஆசிரியர் தான் ஃபஸ்ட்டு என்ன வரணும்? ஃபஸ்ட்டாக வரணும். இதில் எங்கே ஆசிரியர் ஃபஸ்ட்டாக வருதுன்னு பாருங்கள். ஆப்ஷன் ஆலையும் ஈலையும் மட்டும்தான் இருக்குது. அப்போ ஆப்ஷன் என்னது? ஆப்ஷன் ஆவும் கிடையாது, ஈவும் கிடையாது. அப்போ இந்த ரெண்டு ஆன்சரில் தான் ஒன்று. அடுத்தது என்ன இருக்குது? ஓணான். உயிரெழுத்து வரிசையில் அடுத்தது ஓணான், ஓ இருக்குது. அந்த இது எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஆப்ஷன் இ கிடையாது. அப்போ ஆப்ஷன் பி தான் நம்மளுக்கு கரெக்ட். அப்போ ஆசிரியர், ஓணான், கிளி, தேனி, தையல், பழம், மான். நம்ம ரெண்டு கொஸ்டின், ரெண்டு சொல் நம்ம கண்டுபிடிச்சோம்னா என்ன பண்ணிடலாம்? ஈஸியாக அந்த கொஸ்டினை இதுதான் ஆன்சரும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், குயில், குரத்தி, குறவன், கூட்டம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இதோட எல்லா லெட்டருமே என்னவா இருக்குது? கூலாக இருக்குது. கா வரிசையில் கூலாக இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு குயில், குரத்தி, குறவன். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும்? செகண்ட் லெட்டர் என்ன இருக்குன்னு பாருங்கள். ஈ இருக்குது, ரே இருக்குது, ரே. அப்போ இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேரால இருக்குது. இப்போ அடுத்த லெட்டர் என்ன இருக்குன்னு பாருங்கள், இத்து. ஓகேங்களா? அப்போ மெய்யெழுத்து மூணாவதாக வரத்துக்கு இந்த ரெண்டு லெட்டருக்கும் என்ன பண்ணணும்? மூணாவது லெட்டரையும் நம்ம கம்பேர் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிடலாம்? குயில் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு என்ன அது ஈக்கு அப்புறம் தான் என்ன வரணும்? ரா வரணும். அப்போ ஃபஸ்ட்டு குயில் தான் வரணும். இந்த ஆப்ஷனில் எதுலேயுமே குயில் வரல. ஸோ அப்போ என்ன பண்ணிடலாம்? ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், சேவல், சாவி, சீரகம், செம்பு. ஓகேங்களா? ஸோ இதில் எல்லாமே என்ன வரிசையாக இருக்குது? சா வரிசையில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு சாவி, சாவி தான் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஃபஸ்ட்டில் வரணும். அதுக்கப்புறம் சி, அதுக்கப்புறம் சாவி, சீரகம். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் இ தான் இதுக்கு சரியான விடை. சாவி, சீரகம், செம்பு, சேவல். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், காசு, கூரை, கைப்பிடி, கிளி, கேணி. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இது எல்லாமே என்ன வரிசையாக இருக்குது? கா வரிசையாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு காசு, கூரை, கைப்பிடி, கிளி, கேணி. ஸோ இதெல்லாமே என்ன வரிசையாக இருக்குது அப்படின்னா கா வரிசையோட இதாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு என்ன வரணும்? கா, அப்புறம் கி, அதுக்கப்புறம் கு, கே, கை. அப்போ ஆப்ஷன் என்ன பண்ணிடலாம்? ஆ தான் இதுக்கு சரியான விடை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், உழவு, மண், ஏர், மாடு. ஸோ ஃபஸ்ட்டு உயிரெழுத்து வரிசை இருக்குது. அப்போ ஊ, ஊக்கு அப்புறம் ஏ வரணும். அப்போ ஊக்கு அப்புறம் ஏ எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஆப்ஷன் இ தான் இதுக்கு சரியான விடை. ஓகேங்களா? அடுத்தது யவனர், வழங்கு, ஞானம், நன்மை. ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு இதில் என்ன வரிசை இருக்குது? உயிர் வரிசை இல்லை. அடுத்தது என்ன இருக்கணும்? ஸோ ஃபஸ்ட்டு தமிழ் வரிசையில் அடுத்தது மெய்யெழுத்து இருக்கான்னு பாருங்கள். மெய்யெழுத்து வரிசை நமக்கு ஸ்டார்டிங்கில் வராது. ஓகேங்களா? அப்போ உயிர்மெய் எழுத்து ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு ஞாக்கு அப்புறம் தான் நா வரணும். அப்போ ஃபஸ்ட்டு ஞானம், ஞானம் எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஆ. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளுக்கு சரியான விடை. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், மதம், மனம், மஞ்சள், மரகதம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே என்ன வரிசை? மா வரிசை. ஸோ இப்போ மா வரிசையில் முதல் லெட்ரு மா, எல்லாமே என்னவா இருக்குது? மாலை தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? ரெண்டாவது லெட்ரு என்ன இருக்குங்கிறத பார்க்கணும். ஸோ ரெண்டாவது லெட்ரு தா, நா, இஞ்சு, ர. ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? மெய்யெழுத்து வரிசை பார்க்கணும். மெய்யெழுத்து வரிசையில் ஞாக்கு அப்புறம் தான் நா வரணும். அப்போ மஞ்சள். ஸோ மஞ்சள் எங்கே வருதுன்னு பாருங்கள். ஆப்ஷன் இ. அப்போ மஞ்சள், மனம், மதம், மரகதம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், வட்டம், யானை, மனம், பட்டம். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டினில் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன வரணும்? பாக்கு அப்புறம் தான் மா வரும். அப்போ பாத்திரம் என்ன பண்ணிடலாம்? பட்டம். ஆப்ஷன் இ தான் கரெக்டான ஆன்சர். பட்டம், மனம், யானை, வட்டம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், கக்குதல், கக்குவான், கஞ்சி, கற்கண்டு. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எல்லாமே பாருங்கள், மொதல் லெட்ரு எல்லாமே என்னவாக இருக்குது? கா வரிசையில் சேமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? ரெண்டாவது லெட்ரு என்ன இருக்குன்னு பாருங்கள். அப்போ இக்கு, இக்கோட வரிசை இங்கே.
இக்கு இங்கேயும் இக்கு. ஓகேங்களா? அடுத்தது என்ன பண்ணணும்? கு இங்கேயும் கு இருக்குது, இங்கேயும் கு இருக்குது. அப்போ மொதல் 3 லெட்டருமே சேமாக இருக்குது இந்த ரெண்டு வார்த்தையில். அப்போ என்ன பண்ணணும்? அடுத்த லெட்டர் என்ன இருக்குது? தா வா. ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு தாக்கு அப்புறம் தான் என்ன வரணும்? வா வரணும். அப்போ என்னது? கக்குதல், கக்குவான், கஞ்சி, கற்கண்டு. அப்போ ஆப்ஷன் என்னது இதுக்கு?
ஏ தான்
சரியான ஆன்சர். ஸோ இதில் ஆப்ஷன் என்னது? ஆ தான் இதுக்கு சரியான விடை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், கொன்றை, கெண்டை, கண், கீரன், காடை. ஓகேங்களா? கா வரிசையில் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு கா வரிசையில் கா தான் ஃபஸ்ட்டு. அப்போ கண் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஆப்ஷன் ஈலையும் ஈலையும் தான் இருக்குது. காக்கு அப்புறம் என்ன வரணும்? கா வரணும். அப்போ ஆப்ஷன் இ தான் இதுக்கு சரியான விடை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், மிளகு, மருங்கை, முசிறி, மூதூர், மேற்கு மலை. அப்போ இது எல்லாமே என்ன வரிசை இருக்குது? மா வரிசையோட சீரியஸாக இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு மா என்ன, மா எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஆப்ஷன் இ மட்டும் தான் நம்மளுக்கு ஸ்டார்டிங் என்னது? மால ஆரம்பிக்குது. இப்போ என்ன பண்ணிடலாம்? ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். மருங்கை, மிளகு, முசிறி, மூதூர், மேற்கு மலை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், கடல், கோடை, கொண்டல், குளிர்ச்சி. ஓகேங்களா? இது என்ன வரிசை? கா வரிசை. ஓகேங்களா? அப்போ கா கி கு. அப்போ காக்கு அப்புறம் என்ன வரணும்? கு வரணும். ஆப்ஷன் ஆ தான் இதுக்கு சரியான விடை. ஓகேங்களா? கடல், குளிர்ச்சி, கொண்டல், கோடை. அடுத்தது நெக்ஸ்ட் கொஸ்டின், யாமம், யாப்பு, யானர், யவனர். ஓகேங்களா? ஸோ இதில் எல்லாமே பாருங்கள், யா வரிசையில் கொடுத்துருக்குறாங்க. மொதல் இது எல்லாமே என்னது? சேமாக இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு யா வரிசையில் யா தான் 3 இருக்குது, ஏல ஒரே ஒரு இது இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு என்ன வரணும்? யாக்கு அப்புறம் தான் யா வரணும். அப்போ யவனர் எங்கே இருக்குன்னு பாருங்கள். யவனர் ஆப்ஷன் பியில் தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணிடலாம்? வேறு எங்கேயுமே இல்லை. அப்போ ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான விடை. யவனர், யாவன், யானர், யாப்பு, யாமம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், அமர்வேன் அமைதி எய்தும் மனம் ஓரிடத்தில். அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க? உயிரெழுத்து வரிசை இருக்குது நம்மளுக்கு. அமர்வேன் அமைதி ஓரிடம் எய்தும். ஓகேங்களா? மனம் மட்டும்தான் என்னது இருக்குது? மெய்யல் உயிர்மை எழுத்தாக இருக்குது. அதுதான் கடைசியாக வரணும். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு அமர்வேன் அமைதி. அப்போ அ ரெண்டுமே என்னவா இருக்குது? சேமாக இருக்கா? அமர்வேன் அமைதி. அப்போ ரெண்டாவது லெட்டர் என்னென்னு பாருங்கள், மா வரிசையில் இருக்குது. மாக்கு அப்புறம் தான் மை வரணும். அப்போ அமர்வேன் அமைதி. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுங்க? மொதல் மூணுமே பாருங்கள். ஆலையும் அமர்வேன் அமைதி, ஈலையும் அமர்வேன் அமைதி, ஈலையும் என்ன இருக்குது? அமர்வேன் அமைதி. அப்போ ஆப்ஷன் ஆ கிடையாது. இப்போ இந்த மூணுல ஏதோ ஒரு ஆன்சர். ஓகேங்களா? அடுத்தது ஆக்கு அப்புறம் என்ன வரணும்? ஏ வரணும். அப்போ ஏ ஏ எங்கே இருக்குது?
ஆப்ஷன் ஈலையும் ஆலையும் இருக்குது. அப்போ ஈ கிடையாது. அப்போ என்ன பண்ணிடலாம்? இதையும் டெலிட் பண்ணிடலாம். இப்போ ஏக்கு அப்புறம் என்ன வரணும்? ஓ வரணும். அப்போ ஆப்ஷன் இ தான் இதுக்கு சரியான விடை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், அழகு, வனப்பு, மகிழ்ச்சி, பூரிப்பு. ஓகேங்களா? இப்போ ஆ வரிசையில் இருக்கிறது கொடுத்துருக்காங்க. ஆக்கு அப்புறம் என்ன வரணும்? பா வரிசை வந்திருக்கு. ஓகேங்களா? பாக்கு அப்புறம் தான் மா வரணும், மாக்கு அப்புறம் தான் வா. அப்போ ஆப்ஷன் ஆ தான் இதுக்கு சரியான விடை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், காசு, கூரை, கைப்பிடி, கிளி, கேணி. இதில் என்ன வரிசை கொடுத்துருக்குறாங்க? நம்மளுக்கு கா வரிசை கொடுத்துருக்குறாங்க. அப்போ காலை ஃபஸ்ட்டு கா வரணும், அடுத்தது கா வரணும். காசு, காக்கப்புறம் கிளி, கீ வரி, கீ இருக்கா? கீக்கு அப்புறம் தான் கீ வரும், கீக்கு அப்புறம் தான் கூ வரும். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் ஆ தான் இதுக்கு சரியான விடை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், மீமிசை, முன்னீர், மொழிபெயர்ப்பு, மேடு பள்ளம், மனத்துயர். ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு இது எல்லாமே என்ன வரிசையாக இருக்குது? மா வரிசை கொஷினாக இருக்குது. அப்போ மா வரிசையில் ஃபஸ்ட்டு மா வரணும். அப்போ மனத்துயர், மனத்துயர் எங்கே இருக்குன்னு பாருங்கள். மனத்துயர் ஆலையும் ஈலையும் இருக்குது. மாக்கு அப்புறம் என்ன வரணும்? மீ வரணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் மே வரும். ஸோ அப்போ ஆப்ஷன் பி தான் நம்மளுக்கு இது சரியான விடை. மனத்துயர், மீமிசை, முன்னீர், மேடுபள்ளம், மொழிபெயர்ப்பு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் மூலமா வீண், வீழ்ச்சி, வீடு, வீதி. ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் எல்லாமே பாருங்கள், முதல் எழுத்து என்னவா இருக்குது? வி சேமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? ரெண்டாவது லெட்டருக்கு போகணும். ரெண்டாவது லெட்ரு இன்னு, இல்லு, டு, தி. அப்போ ஃபஸ்ட்டு டாக்கு அப்புறம் தான் என்ன வரும்? தீ வரணும். ஓகேங்களா? அப்போ டூ வீடு எங்கே இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான விடை. வீடு, வீண், வீதி, வீழ்ச்சி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், செப்பு, சென்னை, செல்வம், செடி. ஸோ இதில் எல்லாமே என்னவா இருக்குது? முதல் லெட்ரு சேமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? ரெண்டாவது லெட்ரு பார்க்கணும். ரெண்டாவது லெட்டரில் இப்பு, இன்னு, இல்லு, டி. ஓகேங்களா? அப்போ பாவரிசை இருக்குது. ஃபஸ்ட்டு பாவரிசையிலையும் டா வரிசையிலும் இருக்குது. ஃபஸ்ட்டு செடி தான் வரணும். ஓகேங்களா? செடிக்கு அப்புறம் பாவரிசை. அப்போ செடி, செப்பு, செல்வம், அதுக்கப்புறம் சென்னை. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான விடை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், மன்னா, தலை, அணை, அண்ணா.
இதில் எல்லாமே என்னவா இருக்குது? மாவரிசை, தாவரிசை, ஆவரிசை, ஆவரிசை. உயிரெழுத்து வரிசையும் இருக்குது, உயிர்மெய் எழுத்து வரிசையும் இருக்கா? அப்போ என்ன பண்ணணும்? ஆ ஃபஸ்ட்டு ஆவும் இருக்குது, ஆ. அடுத்தது என்ன இருக்குது? நை இருக்குது, இங்கே இன்னு இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு என்ன வரணும்? இன்னு தான் நம்மளுக்கு முதல்ல வரணும். அப்போ என்ன வரிசை? ஆப்ஷன் இ தான் நம்மளுக்கு சரியான விடை. அண்ணாங்கிறது தான் முதல்ல வரணும். இப்போ எந்த ஆப்ஷன்லையும் என்ன வரல? அண்ணாங்கிறது இல்லை. ஸோ அப்போ என்ன பண்ணிடலாம்? ஈஸியாக ஆப்ஷன் சி தான் இதுக்கு சரியான விடை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், உழவு மண் ஏர் மாடு. இதில் உயிரெழுத்து வரிசையும் இருக்குது, உயிர்மெழுத்து வரிசையும் இருக்குது. அப்போ உயிரெழுத்து வரிசை என்ன இருக்குன்னு பாருங்கள். ஊ, அதுக்கப்புறம் ஏ, ஊ இருக்குது, ஏ இருக்குது. அப்போ ஊக்கு அப்புறம் தான் ஏ வரணும். அப்போ என்ன பண்ணுங்கள்? உழவு ஏர், இதுதான் என்ன இருக்குது? ஊக்கு அப்புறம் ஏ வந்திருக்கு. இது எந்த ஆப்ஷனும் என்ன பண்ணல? கரெக்டாக வரல. அப்போ ஆப்ஷன் இ தான் இதுக்கு சரியான விடை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், குயில் குமுதம், சாரி குமுதம் குயில் குவளை குறவன். ஸோ அந்த கொஸ்டினில் எல்லாமே முதல் எழுத்து என்னவா இருக்குது? கூவா இருக்குது. அப்போ என்ன பண்ணுங்கள்? ஸோ ரெண்டாவது லெட்டர் பாருங்கள், மு இ வ ர. இப்போ என்ன பண்ணுங்கள்? வாக்கு அப்புறம் யாக்கு அப்புறம் தான் மாக்கு அப்புறம் தான் என்ன வரும்? ஈ வரும். ஓகேங்களா? ஈக்கு அப்புறம் தான் வா வரும், வாக்கு அப்புறம் தான் ரா வரும். அப்போ மு குமுதம் குயில் குவளை குறவன். அப்போ ஆப்ஷன் ஆ தான் இதுக்கு சரியான விடை. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம ப்ரீவியஸ் இயர் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின்ஸ். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம், எல்லா இதையும் நம்ம யூனிட் ஃபுல்லாக என்ன பண்ண போகிறோம், தமிழில் பார்க்க போகிறோம். ஓகேவா? Thank you friends, thank you for வாட்சிங்.